அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நந்தினி. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எல்லோரும் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே தாங்க செய்கிற வேலையை பிடிச்சு தான் செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, அதுதான் உண்மை. நம்ம வாழ்க்கையில் நமக்கு சில நிர்பந்தங்களுக்காகவும் பண தேவைகளுக்காகவும் நமக்கு பிடிக்காத வேலையை செய்யும் சூழ்நிலையில் நாம் தள்ளப்பட்டிருக்கலாம். இதனோட பலனாக நாம் என்ன அனுபவிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா மன அழுத்தம். எல்லோராலையும் இந்த மன அழுத்தத்தை விட்டுட்டு சட்டுன்னு வெளியே வந்துட முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. ஆனால் இந்த மன அழுத்தத்திலிருந்து வெளிவரத்துக்கான வழிமுறைகள் சில இருக்குது. ஒரு 5 விதமான ஹாபீஸ். இதில் நம்ம ஏதாவது ஒரு ஹாபீஸ்னால் பொழுதுபோக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏதாவது ஒரு பொழுதுபோக்கை நாம் எடுத்துக்கலாம். நம்மளுடைய நேரத்துக்கும் நம்மளுடைய குணாதிசயத்துக்கும் பொருந்துற மாதிரியான ஒரு பொழுதுபோக்கு. பொழுதுபோக்கு அப்படின்னாலே நேரத்தை வீணாக கழிக்கிறது அப்படின்றது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்கிற வேலையின் மூலமாக நமக்கு பணம் கிடைச்சா மட்டும்தான் அது உபயோகமான வேலை அப்படின்றதும் கிடையாது. ஏதாவது ஒரு ஹாபி, நான் சொல்கிற ஹாபீஸில் ஒரு ஹாபியை எடுத்துக்கோங்க. அதற்காக சில மணி துளிகளை நீங்கள் செலவிட்டால் போதும், அது ஒரு பெரிய மாற்றத்தையே உங்களுக்குள்ளே உருவாக்கும். அது உங்களுடைய சோர்விலிருந்து நீங்கள் தொய்வாக, அதாவது ரொம்ப ஆர்வமே இல்லாமல் சில வேலைகளை செய்யலாம். இந்த மாதிரி சில ஹாபீஸை நாம் ஃபாலோ பண்ணும்போது அது நமக்குள்ள ஒரு விதமான புத்துணர்ச்சியை உண்டாக்கும். இதில் முதலாவதாக நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா க்ரியேட்டிவ் எக்ஸ்ப்ரெஷன், ஆக்கப்பூர்வமான படைப்பு திறன். அதில் என்னென்னலாம் அடங்கும் அப்படின்னா பெயிண்டிங், ஓவியம் வரைதல், ரைட்டிங், எழுதுதல், ஃபோட்டோகிராஃபி, புகைப்படம் எடுத்தல், கேலிகிராஃபி, எழுத்துக்கலை. இந்த 4 விஷயங்களில் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் தேர்வு செஞ்சு அதை நீங்கள் தொடர்ந்து செய்தீங்கன்னா உங்களுடைய இமோஷன்ஸ் பேலன்ஸ்டாக இருக்கும், உங்களுடைய மன அழுத்தம் குறையும். இரண்டாவதாக பார்த்தோன்னா ஃபிட்னஸ், அதாவது உடற்பயிற்சி. உடற்பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது இதில் நிறைய விதங்கள் இருக்குது. யோகா பண்ணலாம், ஜிம் போகலாம், ஏரோபிக்ஸ் பண்ணலாம். ஏரோபிக்ஸ்ன்றது நடனம் மூலயமா நம்ம செய்கிற உடற்பயிற்சி. மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்றுக்கலாம், அதாவது தற்காப்பு கலை. இதில் எது உங்களுக்கு பிடிச்சது அப்படின்றத பாருங்கள். அந்த உடற்பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுடைய உடல் நலன் மட்டுமல்லாமல் உங்களுடைய மனநலனும் மேம்படும். இது உங்களுடைய மன உறுதியையும் அதிகரிக்கும். மூன்றாவதாக பார்த்தோன்னா கார்டனிங், அதாவது தோட்டக்கலை. இந்த தோட்டக்கலையானது நம்மளை இயற்கையோட இணைக்குது.
நாம் விதைக்கிற ஒரு விதை முளைத்து இலைகள் விட்டு கடைசியாக நமக்கு காய்களையும் கனிகளையும் தரும் பொழுது நமக்கு கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்மளால் வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் நாம் விதைக்கிற விதை நமக்குள்ள ஒரு விஷயத்தை விதைக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பொறுமை. ஒரு விதை வளர்ந்து காய்களையும் கனிகளையும் நமக்கு தரணும்னா அதற்கு பொறுமையாக தொடர்ந்து நமக்கு தண்ணீர் ஊட்டணும். இந்த மாதிரியான சில வேலைகளை நம்ம செய்யணும். நமக்குள்ள ஒரு டிசிப்ளினை உருவாக்குது, பேஷன்ஸ், பொறுமையை வளர்க்குது. நான்காவதாக புத்தக வாசிப்பு. நாம் உடற்பயிற்சி செய்யும் பொழுது நம்ம உடலில் உள்ள தசைகள் வலுவாகிறது. அதுபோல மூளையும் அதனை வலுவாக்க ஆரோக்கியமாக வச்சிருக்க உடற்பயிற்சியை எதிர்பார்க்குது. சரி, எந்த விதமான உடற்பயிற்சியை நாம் மூளைக்கு கொடுக்கலாம்? அதாவது மூளை பயிற்சின்னு சொல்லலாமா? சரி, எந்த விதமான புத்தகங்கள் நம்ம மூளைக்கு மூளை பயிற்சியை கொடுக்குது? சுய உதவி புத்தகங்கள், அதாவது செல்ஃப் ஹெல்ப் புக்ஸ் எடுத்துக்கலாம். அதை எடுக்கும்பொழுது நம்ம மூளைக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சுடோக்கு சால்வ் பண்ணுறீங்க, இல்லை நிறைய புதிர்கள், அதாவது பசில்ஸ்க்கான விடையை கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது இது உங்களுடைய நினைவாற்றலை தூண்டுகிறது. எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் பகுத்தறிஞ்சு செய்வீங்க. அதாவது இதை செய்யலாமா செய்ய வேணாமா அப்படின்ற எண்ணங்கள்லாம் தோன்ற ஆரம்பிக்கும். புத்தகம் படிக்கிறதுனால வேறு என்னென்ன நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். உங்களுடைய மன அழுத்தம் குறையும், அறிவு மேம்படும், உங்களுடைய வொக்காபுலரி அதாவது சொல் அகராதி அதிகரிக்கும். நீங்கள் நிறைய விஷயங்களை நினைவில் வச்சுப்பீங்க, கவனச்சிதறல் இல்லாமல் இருப்பீங்க. ஐந்தாவதாக ஏதாவது ஒரு இசை கருவியை வாசிக்க கற்றுக்கலாம். அல்லது உங்களுக்கு பாடல் பாடுவது மிகவும் பிடிக்கும் என்றால் பாடலும் பாடலாம். இதன் மூலமாக உங்களுடைய மன அழுத்தம் வெகுவாக குறையும். உங்களுடைய சந்தோஷத்தையோ வருத்தத்தையோ இந்த இசையின் மூலமாக நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது உங்கள் மனம் அமைதி பெறுகிறது. நீங்கள் ஒரு சமமான மனநிலைக்கு வந்துடுவீங்க. இந்த 5 பொழுதுபோக்குகளில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மனநிலையில் ஒரு சின்ன மாற்றமாவது நிகழும் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடும் பதிவுகள் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு மேலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.